ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய கர்த்தருடைய வார்த்தை 10 கட்டளைகள். வாங்கள், பொறுமையாக நிதானமாக கர்த்தருடைய கட்டளைகளை நாம் தெரிந்து கொள்வோம், உறுதியாக பின்பற்றுவோம். கர்த்தர் நம்மளை தொடர்ந்து வழி நடத்துவாராக. நிதானமாக பொறுமையாக கேளுங்கள். என்னை அன்றி உனக்கு வேறே தேவர்கள் உண்டாயிருக்க வேண்டாம். இரண்டாம் கட்டளை, யாதொரு விக்கிரகத்தையாகிலும் நீ உனக்கு உண்டாக்க வேண்டாம். மூன்றாம் கட்டளை, கர்த்தருடைய நாமத்தை வீணிலே வழங்காதிருப்பாயாக. நான்காம் கட்டளை, ஓய்வு நாளை பரிசுத்தமாய் ஆசரிக்க நினைப்பாயாக. ஐந்தாம் கட்டளை, உன் தகப்பனையும் உன் தாயையும் கனம் பண்ணுவாயாக. ஆறாம் கட்டளை, கொலை செய்யாதிருப்பாயாக. ஏழாம் கட்டளை, விபச்சாரம் செய்யாதிருப்பாயாக. எட்டாவது கட்டளை, களவு செய்யாதிருப்பாயாக. ஒன்பதாம் கட்டளை, பிறனுக்கு விரோதமாக பொய் சாட்சி சொல்லாதிருப்பாயாக. பத்தாவது கட்டளை, பிறனுக்குள்ள யாதொன்றையும் இச்சையாதிருப்பாயாக. இன்றைய 10 கட்டளையும் பொறுமையாக நிதானமாக கேட்ட பார்த்த உங்கள் யாவரையும் கர்த்தர் நிச்சயமாகவே ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து பெருகவே பெருக பண்ணுவார். God bless you. God bless you. மறக்காமல் உங்களது சப்ஸ்கிரைப் பட்டனை சப்ஸ்கிரைப் செய்துங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கள்.